நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 17/4/2024 மாலை 4 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 5 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு மாடுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு, வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கேட்டு தெளிவாக நீங்கள் வந்து பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கேட்டுக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். மதியம் பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும், மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்தும், இரு பதிவுகளுக்கும் தனித்தனியான தொலைபேசி எண்களோடு நம்ம பதிவு போடுறோங்க. பதிவுகளும் பதிவுகளுடைய விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க. வீடியோ பதிவில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மயில காலக்கண்ணுங்க, செவல காலக்கண்ணு, மயில கிடாரி கண்ணு, காராம்பசு காலக்கண்ணு, ஒரு காராம்பசு மாடு என மொத்தம் 5 விற்பனை பதிவுகள் ஒரே பதிவில் இருக்குதுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. பல் வந்து கடைமுளைப்புங்க, ஈனக்கூடியது ரெண்டாவது ஈத்துங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இன்னும் வந்து சினை உறுதி செய்யப்படவில்லைங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்ல தரமான பெருங்கூட்டு காராம்பசும் மாடுங்க. வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, காராம்பசு மேலே விருப்பப்படுறவங்க, நல்ல பெருங்கூட்டு உடம்புல நல்ல தெளிவாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாமுங்க. காது உள்மடல் கருப்புங்க, காம்புகள் நாளும் கருப்பு, மேல்நாக்கு கருப்புங்க. நல்ல ஜெட் பிளாக் நிறம், நல்ல குணம், கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று இனியிருந்துங்க. கண்ணை அவங்க வச்சுக்கிட்டாங்க. மாடு மட்டும்தான் விற்பனைக்காக வந்தது. கன்று இந்த காராம்பசு பல் கடைமுளைப்பு மாட்டினுடைய விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. வெள்ளை முடி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மடிக்கு முன்னாடி கண்ணுக்கு தெரியாத மாதிரி ஒரு 3-4 முடி மட்டும்தான் இருக்குதுங்க. மறையாக இல்லைங்க. கடைக்கண் புள்ளி இல்லைங்க. நல்ல தெளிவில் தெளிவான ஒரு ஷோ குவாலிட்டியில் நெட்டுப்போக்கான ஒரு மாடுங்க. விற்பனை விலை 39,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. இதே சனையாக இருந்தால் காங்கைங்கன்று போடுறதுக்கு, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. இன்று தான் வந்ததுங்க. வந்தோடனே நம்ம வீடியோவாக எடுக்கிறதுனால கொஞ்சம் தீவனம் எடுக்காமல் இருக்குதுங்க. மற்றபடி தரத்தில் அருமையான மாடு, பல் கடைமுளைப்பு, விற்பனை விலை 39,000 ரூபாய். ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். தலையீத்தில் காலையில் 2, சாயங்காலம் 1.5 கறந்துருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல முகலட்சணமான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. 10 மாதம் வயதாகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. நல்ல முகக்கூறான கண்ணுங்க. நல்ல நெட்டு போக்குங்க. அதே மாதிரி நல்ல துடியான காலக்கண்ணுங்க. பயங்கர வரசு. வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ரேஸுக்கோ இல்லை ஜல்லிக்கட்டுக்கோ இல்லை வடமஞ்சு விரட்டோ எருதாட்டம் என்ன பயன்பாடோ இந்த தரத்தில் வாங்கி நீங்கள் பழக்கப்படுத்திக்கலாமுங்க. இந்த வருடம் கண்ணபுரம் தேர் திருவிழாவில் எல்லாரும் விருப்பப்பட்டு வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அச்சில் உழுந்த மாதிரி நல்ல காளை கன்றுகள், நல்ல நெட்டுப்போக்காக, நல்ல உடல் அமைப்பில் தெளிவாக இருக்கிற கன்றுகள் மட்டும்தான் தேர்வு பண்ணி வாங்கினாங்க. இந்த தரமான 10 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க.
தாடை இறக்கம் இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குது. நல்ல திமிழ் அமைப்புங்க. நல்ல நெட்டுப்போக்கான தெளிவான ஒரு மயில காலக்கண்ணு. விற்பனை விலை 23,000 ரூபாய். வயது 10 மாதங்கள். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். ஜாயிண்ட் வாடகையில் வெளி மாவட்ட நண்பர்களுக்கு பாதுகாப்பான முறையில் உங்கள் வீட்டில் கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான செவலை காளை கன்றுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, நல்ல கூரான கொம்பு அமைப்பு, நல்ல தெளிவான கண்ணுங்க, தோல் நைஸ் இருக்குதுங்க, நல்ல முகக்கூறுங்க. இந்த கண்ணும் இதற்கு முந்தைய மயிலக்கண்ணையும் கூட நீங்கள் ஜோடியாக வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனியாக வேணாலும் தேர்வு செஞ்சுக்கலாம். நல்ல தரத்தில் அருமையான கன்று, செவலை கன்று, காளை கன்று. வயது 12 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க, தாடை இறக்கம் இல்லைங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறலை, நல்ல முகக்கூறாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. செவலக்கண்ணும் மயிலக்கண்ணும் ஜோடியாக வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜோடி தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நல்ல கன்று, நல்ல குணவனம், குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை போட்டிருக்குது. கண்டிப்பாக 2 மாதம் கழித்து ஒரு முறை பண்ணுங்கள். அப்புறம் 4 மாதத்துக்கு ஒரு முறை பண்ணிங்கன்னா கன்று உடல் வளர்ச்சி ஒரு சீராக இருக்குங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கிறதுங்க நல்ல பால் வர்க்கமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, நல்ல தோல் நைஸுங்க, நல்ல மடிகால் சுத்தம்ங்க. கண்ணு நல்ல உடசல், பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த தெளிவான கண்ணு. வயது 10 to 12 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. இந்த பால் வர்க்கமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. கண்ணு எல்லா கூரோடவும் அச்சில் விழுந்த மாதிரி தெளிவாக இருக்குங்க. நாளைக்கு மாடானாலும் நல்ல பெரும் மாடாக வருங்க. நல்ல உடசலுங்க, நல்ல கறவை திறனும் வருங்க. தொப்புள் இறக்கம் இருக்குது, காம்புகள் நாலும் மோர்சாக இருக்குது, நரம்பு தாரை தெளிவாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. வயிற்று பகுதியில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மச்சம்னு சொல்லுவாங்க, அதை பால் மச்சம்னு கூட சொல்லலாம், இல்லை மறைன்னு கூட சொல்லலாமுங்க. இந்த மாதிரி மச்சம் இருக்கிற மாடுகள் வந்து நல்லா கறக்குங்கிறது ஒரு குறிப்புங்க. வேணும்னு நினைக்கிறவங்க பால் வர்க்கமான ஒரு காங்கேயத்தை தேர்வு செய்யணும்னா இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 20 மாதங்களான பல் போடாத சுழி சுத்தமான இனவிருத்தி பயன்பாட்டில் இருக்கக்கூடிய காராம்பசு காளைங்க. 20 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குது. இன்னும் பல் போடுறதுக்கு 4-5 மாதம் ஆகுங்க. இனவிருத்தி பயன்பாட்டில் இருக்குது. மாடுகளுக்கு இனச்சேர்க்கை பண்ணிகிட்டு இருக்குதுங்க. நல்ல முகக்கூறான காராம்பசு காளைக்கன்று, மறை வெள்ளை புள்ளி எதுவும் இல்லைங்க. நல்ல தரமான காராம்பசு வச்சுருக்கிறீங்க, இனவிருத்திக்கு வந்து காராம்பசு காளையை தேர்வு செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த காராம்பசு காளையை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நல்ல குணம்ங்க. ஒற்றை கயிறில் தான் இருக்குது, குறும்புகள் எதுவும் இல்லை. இந்த தரத்தில் வாங்கி நீங்கள் பழக்கிக்கணும்னா தாராளமாக பண்ணிக்கலாம். இதனுடைய விற்பனை விலை 44,000 ரூபாய்ங்க. பல் போடாத இனவிருத்தி பயன்பாட்டில் இருக்கக்கூடிய காராம்பசு காளை கன்று, வயது 20 to 22 மாதம்தான் இருக்குங்க. நல்ல பெருவெட்டு கன்றுங்க. நல்ல மாடாக நல்ல பூச்சிக்காளையாக நல்ல சைஸில் வந்து சேருங்க. விற்பனை விலை 44,000 ரூபாய்ங்க. எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க. வணக்கம்ங்க.